ஓகே, மேஜிக்லாம் பார்த்துருப்பீங்க, சில்லறையெல்லாம் சதற விட்டுருப்பீங்க.
ம். ம்.
நன்றி மேஜிக்.
சி- சில்லறை செதற விட்டுருக்காங்களா இல்ல? சரி. ஆ.
எடப்பாடி பழனிசாமி வந்து நாளை டெல்லி செல்கிறார்.
ம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீட் பண்ண போறாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்நாள் பிஜேபியுடைய தலைவர் ஜே பி நட்டா வந்து சந்திக்க போறாரு.
ம். ஓகே.
ரெண்டு பேரையும் சந்திச்சு ஆலோசனைலாம் பண்ணிட்டு திருப்பி தமிழ்நாடு திரும்ப போறதாக தகவல்கள். ஒரு பக்கம் அண்ணாமலை நம் நாடு நம் மக்கள் இல்ல என் மக்கள் என் மண்.
என் என் ஆமா.
ஆமா, நம் நாடுன்னாலே பாரத்தை பத்தி தான் இப்ப யோசிக்க தோணுது. சரி, ஓகே, அங்க போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இவருக்கு எதுக்காகனா எவ்வளவு கூட்டணி நம்ம இடத்தெல்லாம் ஒதுக்கிக்கலாம், இப்பயே பண்ணாதான் வேலையெல்லாம் ஆரம்பிக்க முடியும்.
ம்.
ஏன்னா டிசம்பர்லயே வேற தேர்தல் வருதுன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யா?
ம்.
முன்னாடியே தகவல் தெரிஞ்சிச்சுன்னா இப்பயே நம்ம வந்து இடத்த ஒதுக்கிக்கிட்டோம்னா அங்கங்க ஏரியால நம்ம வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்க ஆட்கள் தொடர்ந்து என்னை நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த புரட்சி தமிழருங்கிற பட்டம்லாம் கொடுத்தாங்கல்ல, புரட்சி தமிழர், ஆஹ் அது பட்டம்லாம் கொடுத்ததுக்கு பிறகு நிறைய பேர் சீட்டு கேட்டுட்டே இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட.
ம். ஆமா. ஆமா. ஓஹோ!
அண்ணா இந்த இந்த இடத்துல நான் என்ன உறுதியா ஜெயிச்சிருவானா ஜெயிச்சிருவானான்ட்டு. இருப்பா, நம்ம முடிவு பண்ண முடியாதுப்பா, அதெல்லாமே ஓனர்கிட்ட கேட்டு அவங்க எவ்வளவு இடங்கிறத ஃபைனல் பண்ணிட்டு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், நீங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிருங்க.
ஓனர்ட்ட கேட்டு வரேன்பா.
அதுக்கு உத்தரவாதம் வாங்கிட்டு வரணும்ல, அதனால கிளம்புறாரு.
ம்ஹ்ம். ஓ! அதுக்காக தான் போறாரா டெல்லிக்கு?
ஆனா பிஜேபியில இருந்து பத்து தொகுதிகள் கேட்டுட்டு இருக்காங்கன்னா ADMK கிட்ட.
ம். ஓ!
பத்து தொகுதிகள் கொடுத்தா ஜெயிக்கவா போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கேட மைண்ட் வாய்ஸ் அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கு.
உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நாங்க நினைக்கிறோம், அதுக்கு நீங்க வந்து கம்மியான தொகுதி வாங்கிட்டு போறதா உங்களுக்கு நீங்க செய்யற நல்லது, எங்களுக்கு நீங்க செய்யற நல்லது.
அப்படின்னு வந்து ADMK மைண்ட் வாய்ஸ் இருக்கு. டிஎம்கேவோட மைண்ட் வாய்ஸ் ஏன் பத்து கேக்குறீங்க, பதினஞ்சு கேளுங்க, அப்பதானே நாங்க ஜெயிக்க முடியும்னு அவங்க போயிட்டு இருக்காங்க.
அவங்க பிஜேபி கிட்ட சொல்லுவாங்க, அதை டஃப் கொடுங்க, எடப்பாடி உங்க பாஸ் சொன்னாலும் கேட்பாரு, பதினஞ்சுல இருபதே கூட நீங்க கேட்கலாம்.
ஆ. ஆ. கேட்கலாம் அப்படின்னு இவங்க கூட ஏத்தி விடுவாங்க.
உம்
ADMK பத்தி பேசணும்ல, இன்னைக்கு ஏடிஎம்கேவோட முன்னாள் எம்எல்ஏ சத்யா, டி நகர் சத்யான்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தொன்னு வரையும் இவர் எம்எல்ஏவா இருந்தாரு. இவர் வருமானத்துக்கு அதிகமா ரெண்டு கோடிக்கும் அதிகமா ரெண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காரு அப்படின்னு ஒரு புகார். அந்த புகார்ல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இப்ப அவர் வீட்டு உட்பட ஒரு பதினைந்து இடங்களுக்கு மேல சோதனை நடத்திட்டு இருக்காங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை.
ஆமா, அங்கிருந்து இடி வந்து ரைட் பண்றாங்கல்ல, மத்திய அரசுக்கு இடினா மாநில அரசுக்கு லஞ்ச ஒழிப்பு துறை தான், நாங்க மட்டும் சும்மாவா இருப்போம், நீங்க இறங்கிருக்காங்க இன்னைக்கு.
ஆமா, இறங்கியிருக்காங்க. சத்யா வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ எஸ்பி வேலுமணி இருக்கார்ல, அவர் நான் ஆதரவு தரேன்னு சத்யா வீட்டுக்கே போய் அவருக்கு ஆதரவுலாம் கொடுத்துருக்காரு.
ம் கொடுத்துருக்காரு.
இன்னொரு பக்கம் வட சென்னையோட கிழக்கு மாவட்ட செயலாளர் அதிமுகவோட ராஜேஷ், இவரையும் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் வீட்லையுமே சோதனை நடத்திட்டு இருக்காங்க.
என்னங்க இடி முப்பது இடத்துல ரைட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வெறும் ரெண்டு இடத்துல ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ஆமா, இவங்களும் ஒரு பதினஞ்சு இடம் ரெண்டு பேருக்கு தொடர்புடைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குது.
இருந்தா கூட பாஞ்சு இடம் கம்மியா இருக்கே, டஃப் ஃபைட் கொடுக்க வேணாமா மத்திய அரசுக்கு மாநில அரசு?
ம். ஆமா. ஆ.
என்னங்க ஃபைட் இது?
ஆமா, அந்த முப்பது இடம் சொன்னீங்கல்ல, மண் குவாரி அதுலலாம் நடந்துட்டு இருந்ததுல, அந்த குவாரியில நடந்த ரைடெல்லாம் பெரும்பாலும் வந்து முடிச்சுக்கிட்டாங்க இடி.
ஆ ம்
ஆனா வந்து அந்த மணல் பிரமுகர்கள், புதுக்கோட்டையில இருந்து ராமச்சந்திரன், கரிகாலன், இதை தாண்டி திண்டுக்கல் ரத்னம், இந்த மூணு பேருக்கும் தொடர்புடைய இடங்கள்ல வந்து இன்னைக்குமே ரெய்டு போயிட்டே தான் இருக்குது. குறிப்பா கரிகாலன், இவர் தான் கனிம வளத்துறையோட அந்த கனிம வளங்களை வந்து ஒரு கையாளுற ஆளு, த தமிழ்நாட்டிலே முக்கியமான ஆளுங்கிற மாதிரி தான் சொல்றாங்க அவரை.
ம்.
இவரோட வீட்டுல இன்னைக்கு சொந்த வீட்டுல இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அவரோட கிராமத்துல போய் சொந்த வீட்லயும் இன்னைக்கு இடி வந்து ரெய்டு நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதை தாண்டி திண்டுக்கல் ரத்னம் இருக்காருல்ல, அவர் நேத்து காலையில வாக்கிங் போயிருக்காரு. வாக்கிங் போன நேரத்துல தான் வந்து இடி வந்து ரெய்டுக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இப்போ வரையும் அவர் வாக்கிங் போனவர் வீட்டுக்கு திரும்பலையா, போயிட்டே இருக்காரு.
ம். வாக்கிங் போயிட்டு தமிழ்நாட்டோட தாண்டி போயிருப்பாரு நேரத்துக்கு.
ஆமா, அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு அப்படிங்கிறது தான் தகவல்.
அவருடைய பையனும் வாக்கிங் போயிருக்காரா?
அவரோட பையன் அவரோட பையனை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ.
திண்டுக்கல் ரத்னத்தோட பையன் கவுன்சிலரா இருக்காரு, அவரை தூக்கி வச்சு எங்க அப்பான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்களாம் இடி.
ம்.
ஸோ அந்த இதுவுமே போய்கிட்டு இருக்குது.
என்னங்க செந்தில் பாலாஜி இப்படி வாக்கிங் போனப்பதான் இடி ரைடு வந்தாங்க. செந்தில் பாலாஜி திருப்பி வந்தார்ல, என்ன இவரு?
அவர் திரும்ப அவரு அதை தான் யோசிச்சிருப்பாரு, திருப்பி வந்தாரு, இப்ப உள்ள இருக்காரு, நம்ம வரக்கூடாது, வாக்கிங் போயிட்டே இருப்போம்ட்டு போயிட்டாரு போல.
ஆமா, ஒரு மூத்த அமைச்சர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனா கூட இருக்கலாம் ரத்தினத்துக்கு.
ஆமா, இருக்கலாம்.
ஆனா இதனால மூத்த அமைச்சருக்கு டோஸ் விழுந்திருக்கான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலில இருந்து.
ஓகே.
எந்த மாதிரி ஆட்களை நீங்க பக்கத்துல வச்சுக்கிறதுன்னு இல்லையா, இவ்வளவா நீங்க இது பண்ணுவீங்க?
ம் ம்
உளவுத்துறையில இருந்து தகவல் போயிருக்கான் அந்த மூத்த அமைச்சருக்கு.
ஓஹோ,
விட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருக்காராம் ஃபர்ஸ்ட் ஃபேமிலில இருந்து முக்கியமான ஒரு நபரு நபர்.
பிரமுகரா நபரா? ஓகே.
ஆமா, இன்னொன்னு ADMK ரைடு சொல்லிட்டு இருந்தீங்களே, இவரு வேலுமணி வேற போயிருக்காருல்லங்க.
இந்த ரைட் ம் ம்
வேலுமணி வீட்டுல ரைடு நடந்தப்போ ஒண்ணு ஃபார்முலா பண்ணாங்க, சாப்பாடெல்லாம் கொடுக்கறது.
ம் சாப்பாடு, ரோஸ் மில்க்கு.
அதே மாதிரி இங்க கொடுத்துருக்காங்களாம் இப்ப சென்னையில.
எங்க இவரு டி நகர் சத்யா வீட்லயா?
சத்யா. ஆமா,
அது அவங்க ஓபன் பண்ண ஃபார்முலா. அதுவும் வேல்மணி வேற வந்திருக்கும் போது அதை பண்ணலைன்னா நல்லா இருக்காதுல்ல.
அண்ணன் உங்க வீட்டுல இருந்து தொடங்கின ஃபார்முலா இங்க பண்ணாம இருந்தா நல்லா இருக்குமா?
ஆமா, அதனால வந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த இடி ரைட்ல வந்து நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ஜிஎஸ்டி டேக்ஸ் எவேஷன் நிறைய நடந்திருக்கு. ஏன்னா அளவுக்கு அதிகமாக மண் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறதுனால.
ம்.
ஸோ பல நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த டேக்ஸ் எவேஷனை இடி கண்டுபிடிச்சதா சொல்றாங்க.
ம்.
இன்னும் அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ் வரல இடி தரப்புல இருந்து. வந்தோன்னே நம்ம டீட்டெயிலாக அதை பத்தி சொல்லலாம்.
சொல்லுவோம். ஆனா என்னன்னா, இதே லஞ்ச ஒழிப்புத்துறை முன்னாள் அமைச்சர்கள் வீடுகள்ல ஐந்து இடங்கள்ல சோதனை செய்யப்பட்டது, அவங்களுக்கு தொடர்புடைய இடங்களே சோதனை செய்யப்பட்டது.
ம்
இதுவரை ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா நேத்து வந்த பய இடி செந்தில் பாலாஜி வீட்டுல ஒரு நாள் வீட்டுல ரைடு பண்ணாப்புல தூக்கி உள்ள வச்சு நூறு நாள் ஆக போகுது.
ம்
இப்ப யார் லேட்டா தான் லேட்டஸ்டா வந்து இடி தானே இங்க வெயிட்டா தெரியுது.
ஆமா
லஞ்ச ஒழிப்புத்துறை தொடர்ந்து ரைடு ரைடு பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஆமா, அவங்கதான்
ஒரு பிரயோஜனம் இல்லையே.
இல்ல. ஒருவேளை ஆட்சி மாறுச்சுன்னா திரும்ப லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க கைக்கு போகும், நம்ம முன்னாள் அமைச்சர்களா மாறிடுவோம். அதெல்லாம் யோசிப்பாங்க போல.
ம். லஞ்ச ஒழிப்புத்துறை. சரி, இவரு செந்-, செந்தில் பாலாஜியுடைய எதிரி அண்ணாமலை, அவர் வந்து ஊட்டியில இப்ப வந்து யாத்திரை போய்கிட்டு இருக்காரு.
ஆ ஓகே. செந்தில் பாலாஜிக்கு தான் அவர் எதிரி இல்ல. சரி, ஓகே.
இல்ல, செந்தில் பாலாஜி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்காராம் ஜெயிலுக்குள்ளார.
ஓ, வாட்ச் பில்லு.
நான் வந்து வாட்ச் பில்லு கேட்ட ஒரே காரணத்துக்காக இப்ப எப்ப என்னை வெளியிடுவாங்கன்னு அந்த வாட்சை பார்த்துட்டு இருக்க, நேரத்தை பார்த்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
சரி, அண்ணாமலை வந்து இப்ப ஊட்டியில யாத்திரை போய்கிட்டு இருக்காரு.
ம்.
இது நட யாத்திரை தானே, அங்க வந்து குதிரை யாத்திரையா மாறி இருக்கு கொஞ்சம் தூரம்.
ஆமா.
எல்லாரும் அண்ணா அண்ணா மேலே ஏறி உட்காருங்கன்னு குதிரையில உட்கார வச்சிருக்காங்க. யாத்திரையில வந்துகிட்டு இருந்திருக்காரு அவரு. அவர் வேற பாதுகாப்பு தொண்டர்கள் எல்லாருமே கயிறு கட்டி அப்படியே பிடிச்சி அண்ணன் மேல யாரும் சாஞ்சிடக்கூடாது, கையை பிடிச்சி இழுத்துடக்கூடாதுன்ட்டு ஒரே தொண்டர் படை.
ஆ. ம்ஹும். ஓ! ஒரு வட்டத்துக்குள்ளே குதிரை போயிட்டு இருந்தாச்சா அப்ப?
இல்ல இல்ல அப்படியே பிடிச்சி குதிரை அப்படியே கூட்டிட்டு வந்துருக்காங்க.
சரி.
அப்பதான் வந்து பாகுபலி அப்படிங்கிற எருமை மாடு
பாகுபலின்னு ஒரு எரும மாடா? ஆ.
அப்படிதான் அந்த மக்கள் சொல்றாங்கப்பா. நானா பேர் வச்சேன்.
சரி.
அது பாக்குறப்ப ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு அந்த மாடு வேற.
சரி.
அந்த மாடு கரெக்டா யாத்திரைக்கு ஆப்போசிட்ல உள்ள வர பிஜேபி எல்லாம் தெரிச்சுட்டாங்க.
ஆ. ஆ. சரி, அண்ணன் என்ன ஆனா?
அண்ணார வரைக்கும் அண்ணனை பாதுகாத்துட்டு இருந்த தொண்டர் படை காணாம போயிடுச்சு. அந்த எருமாடை பார்த்தவொடனே, காட்டெருமையை பார்த்தவொடனே.
ஐயோ! ஆனா அண்ணன் அண்ணனுக்கு மிருகங்களோட ஒரு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கு. குதிரையில இருக்கும்போது மாடு வந்திருக்கு.
குதிரையா இதுதானே சொல்ற.
ஆ, அததான் சொல்றேன். அவரே சொல்லியிருக்காரு, ஆடுதாங்க என் வாழ்க்கைன்றாரு அவரு. ஓகே.
ஆபத்துல அங்க வந்து கூத்தா நடந்து முடிச்சிருக்குப்பா. அதை பாக்குறப்ப கண்ண தண்ணியா வந்துருச்சு எனக்கு.
ஓகே.
இப்படியா அண்ணனை விட்டுட்டு போவீங்க நீங்க?
ஆனா இவரு மத்த இடங்கள்லாம் கூட பெருசா எதுவும் நடக்கல, எதுவும் பண்ணல. இந்த கொடைக்கானல் போனதுக்கு அப்புறம் டான்ஸ் ஆடுறாரு, கோல்ஃப் விளையாடுறாரு, குதிரையில போறாரு.
ம்.
ஆ? ஆனா நடைப்பயணம் தான் போற மாதிரி தெரியல, மத்ததெல்லாம் பண்றாரு.
நாங்க சில் கிளைமேட்ல
சரி, மாடு கூட்டத்துக்குள்ள வந்துச்சுன்னீங்களே, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மாடு பாட்டுக்கு மேய போயிருச்சு. இவங்க பார்த்து பாட்டுக்கு ஊர்வலம் போக ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவுதான் பண்ண கண்டினியூட்டி எல்லாம் எப்ப போல இருக்கே.
திரும்ப வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆனா ஆபத்து வரும்போது தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இவங்க ஆபத்து வரும்போது ஓடிட்டு அப்புறம் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பிஜேபியை பத்தி பேசும்போது அ- அம்பத்தூரோட தொண்ணூறாவது வார்டு தலைவரா இருக்காரு பிஜேபியில.
ம்.
இவர் வந்து ரமேஷ் இவர் பேரு. இவர் கேந்திரிய வித்யாலயா பள்ளி திருமங்கலத்துல இருக்கு. அந்த பள்ளியோட வேன் வந்து ஓட்டுநரா இருக்காரு. அந்த வேன்ல ஒரு ஒன்பது வயது சிறுமி வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அஹ் தினசரி வந்து இவர் ஏதோ அவங்க கிட்ட மட்டும் வேற மாதிரி நடந்துக்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஃபீல் பண்ணிட்டு அந்த சிறுமி வந்து அவங்க பெற்றோர்கிட்ட இவர் பேட் டச் பண்றாரு அஹ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கேமரா, ரகசிய கேமரா செட் பண்ணி என்ன பண்றாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு அந்த வீடியோவோட வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரமேஷை வந்து போக்சோ சட்டத்துல வந்து கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. ஸோ பிஜேபியில தொடர்ச்சியா அந்த மாதிரி பாலியல் ரீதியான பிரச்சனைகள்ல நிர்வாகிகள் கைதாகிக்கிட்டே இருக்காங்க.
ம். அது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியால இதே நிலைமை தான்.
ம். ம்.
பிஜேபி நிர்வாகிகள்லாம் கைதாகிட்டு இருக்காங்க, முக்கியமா பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான அந்த குற்றங்கள்ல.
ம்.
சரி, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், அது வந்து நீங்க அனுமதி கொடுக்கணும் ஊர்வலம் போறதுக்குன்னு சொல்லிட்டு எந்த இடம் பாரு கரெக்டா, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர்.
ம். ஆ. ஓகே. யாரு கேட்டது? யாரு?
இந்து முன்னணி கேட்டிருக்காங்க.
ஓஹோ! ஆ. ம்.
கரெக்டா இந்த வழக்கு வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அமர்வுல வந்திருக்கு.
ம்.
விநாயகர் எங்கேயாவது கேட்டிருக்காரா ஊர்வலம் எடுத்துட்டு போக சொல்லி? இந்த ஊர்வலத்தை வச்சு அரசியல் தான் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ம். ஓ, விநாயகர் காட்டியிருக்காரு.
அதெல்லாம் கோடிட்டு காட்டியிருக்காரு,
ஆனா கடைசியில சொந்த கருத்துன்னு சொல்லியிருக்காரு.
சொந்த கருத்துன்னு பதிவு பண்ணியிருக்காரு அந்த இடத்துல. பட் அவர் சொன்ன கருத்தை வந்து ஆழமான கருத்து தான் அது.
ம். ஆமா, அது வந்து
ஏன்னா இப்பதான் நம்ம பார்த்தோம், ஹரியானா அந்த நூ மாவட்டத்துல ஊர்வலம் போனாங்க, பெரிய பிரச்சனை வெடிச்சு இன்னும் அந்த கலவரம் அடங்க அடக்க முடியாம தான் அங்க போயிட்டு இருக்கு.
ம்.
நீர் பூத்த நெருப்பா தான் அங்க இருக்கு.
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு. இப்ப இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயமும் வந்திருக்குது.
ம். தமிழ்நாட்டிலாம் அதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லப்பா, அவ்வளவு தூரம்லாம் டக்குன்னுலாம் வந்து இது பண்ண முடியாது.
முடியாது.
மத்திய அரசு வந்து ஸ்வச்சதா அப்படின்னு ஒரு திட்டத்தின் அடிப்படையில, ஸ்வச்சதா அது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் பேர் வைப்பாங்க அவங்க, திரும்பி பார்க்காத, டவுட்டா பார்க்காத, கரெக்டா சொல்லலாம் இல்ல, அப்படிதான் இருக்குது.
ம். சரி. ஓகே. ஆ. சரி. சரி, சரி, சொல்லுங்க. ஆ.
ஏன்னா மத்திய அரசுல தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே அப்புறப்படுத்துறது. அது ரொம்ப நாளா பொருட்கள் த-, நீ எதை சொல்ற, நான் பொருட்களை தான் நான் சொல்றேன், அப்புறப்படுத்துற ஒரு திட்டம் அது.
ம். பொருட்களை. ஆ. தேவையில்லாத பொருட்களை. சரி, ஆ, அப்புறப்படுத்துறாங்களா? ம்ஹும்.
அதுல வந்து ம-, எல்லா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மத்திய அரசு அலுவலர் அலுவலகத்துல இருக்கிற அந்த பொருட்களை தூக்கி போட போறாங்க.
ஓ.
உபயோகப்படாத நீண்ட நீண்ட நாட்களா கிடப்புல இருக்கிற பொருட்களை, வேலை செய்யாத பொருட்களை இதன் மூலமாகவே ஒரு ஆயிரம் கோடி வரும்னு திட்டம் போட்டிருக்காங்களாம்.
ஓ, ஆயிரம் கோடி தான் வருமா?
ஆனா எல்லாத்தையும் விற்கிறாங்க பத்தியா அவங்க.
தேவையில்லாதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல தேவை இருக்கிறதையும் வித்துடுறாங்க.
ஆமா, ஆயிரம் கோடியா?
ஆ. ம்.
சந்திரயான் திட்டமே அறுநூறு கோடி, அதை விட அதிகமா எஸ்டிமேட் பண்றாங்க தேவையில்லாத பொருட்களை வச்சு.
ம். அதான். ஓகே.
ஆனா இங்க விக்கணும், எதையாவது ஒண்ணு விக்கணுமேடா, என்னடா இருக்கு இது தேவையில்லாத ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கா, வீ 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 எல்லாத்தையும் வித்துரு.
ம். எல்லாத்தையும் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த காவேரி பிரச்சனை இருக்குல்ல, அது தொடர்பா இன்னைக்கு வந்து கர்நாடகால அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து சித்தராமையா கூட்டியிருந்தாரு. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்து என்ன சொன்னார்னா, நூத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு கர்நாடகால வறட்சி நிலவுது, அதனால தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இப்போவுமே அவங்க எல்லா கட்சிகளுமே இதுல ஒன்னா நிக்கிறோம் அப்படின்லாம் வேற சொல்லியிருக்காங்க.
ம்.
அஹ் தண்ணி யார் சொன்னாலும் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க அவங்க.
ஆனா என்னன்னா ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பிஜேபி ஆட்சி இருந்தப்ப கர்நாடக விவகாரம் பத்தி இவ்வளவு வந்து ஒரு தாக்குதல்லாம் நடத்தவே கிடையாது தமிழ்நாடு அரசு இது பண்றப்ப.
ம். ம்.
ஆனா ஆட்சி மாதிரி ஒரே கூட்டணிக்குள்ள தானே இருக்காங்கன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா டோட்டலா தமிழ்நாடு எகென்ஸ்டா செயல்பட்டு இருக்கு கர்நாடகா காங்கிரஸ் அரசு.
ம்.
இது வந்து மேலிட இருக்கவங்களை பார்த்து சமாதானப்படுத்தணும். பட் அவங்க சமாதானப்படுத்துற மாதிரியே தெரியல, மேலிட காங்கிரஸும் சரி.
ஓகே. ஆமா, இந்த பக்கத்து மாநிலத்துல இப்படி ஒரு பிரச்சனையா நமக்கு. இன்னொரு பக்கத்து மாநிலம் ஆந்திரா. அங்க வந்து சந்திரபாபு நாயுடு, நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், வீட்டுல வச்சு எனக்கு வீட்டு காவல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கோர்ட்ல கேட்டிருந்தாருல, கோர்ட்ல கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஆந்திரா சிஐடியுமே சிஐடி போலீஸுமே எங்களுக்கு கஸ்டடி கொடுங்க, எங்க கஸ்டடியில கொடுங்க, நாங்க விசாரிக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்குமே கோர்ட் வந்து மறுத்துட்டதுனால அவர் வந்து அந்த ராஜமுந்திரி சிறையிலே தான் இருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு விஷயம், இன்னைக்கு இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணியோட ஒருங்கிணைப்பாளர்கள், அந்த ஃபோர்டீன் மெம்பர் கமிட்டியோட மீட்டிங் வந்து சரத்பவார் வீட்டுல, டெல்லியில உள்ள வீட்டுல வந்து நடக்குது.
சரத்பவார் வீட்லயே நடத்துறாங்களா?
ஆமா, சரத்பவார் வீட்டுல. அதுதான் புனேல நடத்தலாம்னு சொல்லியிருப்பாரு, திடீர்னு அஜித் பவார் வந்துருவாரு, அதனால டெல்லியில இருக்க வீட்டுல நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ. ம்.
டெல்லியில வந்து இப்பதான் கூடியிருக்காங்க. ஸோ என்ன பேசுறாங்க, சீட் ஷேரிங் பத்தி பேச போறதா சொல்றாங்க.
ம்.
ஸோ இப்போ நம்ம வெளியில தகவல் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி பேசலாம்.
ஆமா, சரி, இந்த பக்கத்து மாநிலங்கள்லாம் பத்தி பேசுறப்ப இன்னொரு மாநிலத்தை பத்தி பேச வேண்டிய இருக்கு, கேரளா.
ம். ம். ம்.
ம்.
அங்க வந்து நிபா வைரஸ் அது பரவி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் தீவிர சிகிச்சையில வேற இருக்காங்க. அது வந்து கேரளா முழுக்க பெரிய பதட்டத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு.
இருக்காங்க.
மத்திய அரசு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க நிபா வைரஸ் உறுதியாயிருக்கிறதுங்கிறத.
ஆமா. ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தொன்னுலாம் கேரளால இதுல பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு. வௌவால்களால பரவக்கூடிய இந்த வைரஸால. இப்பயுமே அந்த தமிழ்நாட்டு எல்லையிலலாம் சோதனை சாவடிகள்லாமும் தமிழ்நாடு மருத்துவத்துறை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அங்கே உள்ள மக்களும் சரி, நம்ம தமிழ்நாடு எல்லையோர மக்களுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா,
காய்ச்சலோ இருமலோ எது வந்தாலுமே உடனடியாக மருத்துவரை அணுகுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முகக்கவசம் கட்டாயம்ங்கிறதையும் கேரளாவில் திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சீக்கிரம் அதுலேருந்து கேரள மாநிலமும் சரி, நம்ம பரவாமல் அதுலேருந்து எல்லாருமே மீண்டு வரணும்.
மீண்டு வரணும். அதே மாதிரி லிபியா வந்து மீண்டு வரணும். அங்க வந்து பெரும் மழை பெரும் வெள்ளத்தால பத்தாயிரம் பேர் காணாம போயிருக்காங்களாம்.
ம். ம்.
இப்ப ஐயாயிரம் பேர் வரைக்கும் இறந்துருக்கிறதா தகவல் வேற வருது. அப்ப எவ்வளவு பெரிய மழைன்னு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியல. அவ்வளவு பெரிய இயற்கை சீற்றம் வந்து நடந்திருக்கு.
ஆமாம்.
சீக்கிரம் லிபியா வந்து மீண்டு வரணும்.
ஆமாம்.
நம்மளாம் பிரார்த்தனை செய்வோம் லிபியாவுக்காக.
ஓகே. இன்னொரு பக்கம் இந்த தென்கொரியா இருக்காங்கல்ல, இங்கே ஜி டுவெண்ட்டிக்காக தென்கொரிய அதிகாரிகள் வந்திருந்தவங்க அயோத்தி ராமர் கோயிலோட அந்த திறப்பு விழால நாங்களும் கலந்துக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் காட்டினாங்க. என்ன இது ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு என்ன அதான் புரியலையேன்ட்டு விசாரிச்சு பார்த்தா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அயோத்தியில வாழ்ந்த ஒரு சூரியரத்னா அப்படிங்கிற ஒரு இளவரசிய சூரோ அப்படிங்கிற கொரிய மன்னன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாராம்.
கனெக்ஷனே புரியலையே. ம்.
அந்த புராண கதை வந்து இன்னமுமே கொரியால இருக்குதான். ஸோ அதை வச்சுதான் வந்து சொல்றாங்க ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி தான் அயோத்திக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களாம்.
ம்.
இந்த கதை இன்னுமே சொல்லிட்டு இருக்காங்களாம்.
ம்.
அங்க கொரியால உள்ள மூணுல ரெண்டு பங்கு பேருக்கு வந்து இவங்களை மூதாதையர்களா நினைச்சுக்கிறாங்களாம் அந்த ரெண்டு பேரையும்.
அப்ப முதல்ல எல்லா இடங்களையும் இந்த புராண புராண கதையை சொல்லிதான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அரசியல்வாதிகள்.
ஆமா, அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. தென்கொரியாவை பத்தி பேசிட்டோம், வடகொரியாவை பத்தி பேசணும்.
நான் புராண கதையை கிண்டல் பண்ணது வந்து தென்கொரியா தான், அதை இங்க பதிவு பண்றேன்.
கொரியா, ஆமா தென்கொரியா தான்.
ஆ.
சரி, தென்கொரியாவை பத்தி பேசினா வடகொரியா கோச்சுக்கும்ல, அவங்கள பத்தியும் பேசணும்ல.
ஆமா.
வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ரஷ்யாவுக்கு போய் இறங்கிட்டாரு. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், ட்ரெயின்ல போய் இறங்கிட்டாரு.
ம்.
அவரை வந்து welcome பண்ணியிருக்காரு புதின்.
ம்.
Welcome பண்ணிட்டு எழுபத்தைந்து ஆண்டுகளாச்சு வடகொரியா உருவாகி, அதுக்கு வாழ்த்துக்கள்னு அவர் சொல்ல, இவர் வந்து எங்களுக்கு பிஸி ஷெட்யூல்லையும் டைம் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஒரு புனித போரை நடத்தி நடத்திக்கிட்டு இருக்கீங்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக, அதுக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு புதின் கிட்ட.
ம். ம். புனித போராது.
ம்.
ஆ, அது இல்லாம இப்ப வேற உங்களுக்கு தேவையான ஏவுகணைகள் ஆயுதங்கள்லாம் கேளுங்க, நான் சப்ளை பண்றேன் வேற சொல்லியிருக்காப்புல வடகொரியா.
ஆமா, இது வேற
வடகொரியால மக்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை பத்தி எல்லாம் யோசனை கிடையாது. ஃபுல்லா இதை ப-, பத்தி தான் ப்ரொடெக்ஷன் பண்ணி பண்ணி விட்டுக்கிட்டு இருக்காப்புல வடகொரியா.
இல்ல, இது ட்ரெயின்ல ஏத்திட்டு போவாருன்னு நினைக்கிறேன் சாப்பாடு ஏதாவது மக்களுக்கு.
இங்க ரஷ்யால இருந்தா வடகொரியாவுக்கு
இவ்வளவு பெரிய ட்ரெயின்ல வந்து ரஷ்யால இருந்து தெரியல அவங்க உள்ள போய் என்ன பேசுறாங்கிறது முழுமையா வெளியே வராது. ஏன்னா அங்க பெருசா மீடியா வந்து இது பிரஸ் ஃப்ரீடமும் கிடையாது ரெண்டு நாட்டுலயுமே இல்ல.
எங்க ரெண்டு பக்கமுமே இல்லையே, வடகொரியாலையும் கிடையாது ரஷ்யாவிலையும் கிடையாது.
அதனால
அவங்க சொல்றது மட்டும்தான், அந்த அரசு சொல்றது மட்டும்தான் செய்தி.
ஆமா. ஆனா அந்த ரெண்டு பேரும் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க.
என்னப்பா சொல்ற?
ஆமா, இதுவும் அங்க நடந்திருக்கு இன்னைக்கு.
எனி எது எப்படியோ அந்த சர்வாதிகாரிகள் கூட ஒரு பிரஸ் பீப்புள் அவங்களே நிக்க வச்சு சில கேள்வி கேட்க வச்சு பதில் சொல்றாங்க.
ம்.
பட் ஜனநாயக நாட்டுல
கேள்விகள் கேட்டாங்களான்னு தெரியல. இல்ல கேள்விகள் கேட்டாங்களான்னு தெரியல. அவங்க ஏதோ பேசுனாங்க பிரஸ்ஸுக்கு முன்னாடி.
சரி பேசுறாங்களே, அது வரைக்கும் நம்ம அதை பார்த்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஆ. ஆமா.
அங்க வடகொரிய சர்வாதிகார நாட்டுல இப்படி இருக்கா, பட் ஜனநாயக நாட்டுல அது கூட பார்க்க கண் கண் நமக்கு கொடுத்து வைக்கலையே.
ம். என்ன மேல பாக்குறீங்க? வடகொரியா என்ன மேலயா இருக்கு?
சும்மா பார்த்தேன்.
சரி சரி சரி, ஓகே. என்னது இது?
டெல்லி மேலதானே இருக்கு
டெல்லி மேல இருக்கு. இது என்ன போக்கிரி படத்துல வர மாதிரி கட்டியிருக்கீங்க?
இது. இல்ல அது மேஜிக் பண்ணல, அதை அப்படியே வச்சுட்டேன் இந்த கட்சி.
ஓ சரி
வேணா உனக்கு அவார்ட் பக்கத்துல இன்னொரு மேஜிக் பண்ணி காட்டட்டுமா?
சரி, பண்ணி காட்டுங்க.
ஜி டுவெண்ட்டி மாநாட்டிற்காக ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி செலவில் அமைக்கப்பட்ட பாரத் மண்டபத்தில் தேங்கிய மழைநீர்.
ஜி சொல்றாரு, நியூ பாரத்னா அப்படி இப்படி தாங்க இருக்கும், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, பெருசுபடுத்தக்கூடாது.
Me checking iPhone fifteen price அப்படியே பாக்குது.
My bank account.
சில்லறையை தாண்டி விட்டு எதுவுமே இல்லை. எங்க ஃபேமிலியும் கஷ்டப்பட்டு தான் உள்ள போச்சு, ரகுமானை திட்டாதீங்க கார்த்தி.
எங்க ஃபேமிலியும் கஷ்டப்பட்டு தான் உள்ள போச்சு, ரகுமான திட்டாதீங்க குஷ்பு.
உங்க ஃபேமிலி எல்லாம் உள்ள போச்சுன்னு தெரிஞ்சா இன்னும் நல்லா திட்டுவாங்க. ஏன்னா நிறைய ஃபேமிலி உள்ள கூட போக முடியல. ஏஆர்ஆர் கான்சர்ட் குளறுபடிக்கு ஈவென்ட் டீம் தான் காரணம்னு தெரிஞ்சும் ஏஆர்ஆரை கார்னர் பண்றீங்களே, என்ன காரணம்?
என்ன காரணம்? ஒரு வருஷம் முன்னாடி தமிழ் தான் இணைப்பு மொழின்னு பேசினாரு, ஹிந்தி இல்லைன்னு சொன்னது, அப்புறம் தமிழன் அங்கு போட்டோ விட்டது, இதுதான் காரணம். இதை தாண்டி அவரோட பேரும் காரணமா இருக்குமோ?
ம் ம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், இப்ப நீ வேற மேஜிக் கேட்டிருக்க, என் மேஜிக்ல அவ்வளவு இம்ப்ரெஸ் ஆயிருக்க போல இருக்கு நீ.
ம். மெஜிஷியன் யாராவது கேட்டா அவ்வளவுதான்.
சரி, ஐயோப்பா, இந்த இப்ப இந்த புரட்சி டம்ளரை நான் என்ன பண்ண போறேன், ஒரு துணியில திருப்பி வைக்க போறேன்.
ஆ.
வச்சுட்டு இப்ப அந்த துணியில சுத்திட்டு இப்ப இந்த புரட்சி டம்ளர்ல இருந்து ஒரு சவுண்ட் வரும் பாரு,
ம். சிங்சாங்கா?
சிங் சாங் சிங் சாங் சிங் சாங் சிங் சாங். இந்த புரட்சி டம்ளர்ல இருந்து எப்ப இந்த மாதிரி சவுண்ட் வரும்னா, தன்னுடைய முதலாளியை பாக்குறப்ப எல்லாம் இந்த டம்ளர்ல இருந்து சிங் சாங் சிங் சாங் சிங் சாங்கிற சவுண்ட் வரும்.
ம். அப்ப திரும்ப குப்பத்துக்கும் அப்படிதானே?
அதேதான்.
ஓகே சரி. இவரு ஆ.
ஓகே, மேஜிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
ஆ.
அவார்டு இப்போ நான் சொல்ல போறேன். இந்த மேஜிக்குக்கும் நான் அவார்டு கொடுக்க போறவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இல்லை, இதை சொல்லாம இருந்திருக்கலாம், சொல்லிட்டீங்க வேற. ஆ.
எடப்பாடி பழனிசாமிக்கு விருது.
ம்.
அமித்ஷா நட்டாவை பாக்குறதுக்கு டெல்லி வந்து கிளம்புறாரு. என்ன மீட் பண்ணி என்ன பேச போறாருன்னு நம்மளும் வந்து பேசி சொல்லுவோம் டெல்லி சோர்ஸ் மூலியமாக.
ஓகே. ஆ.
அதனால என்னன்னா மேஜிக் ஷோ, என் மேஜிக் வேற நீ பார்த்து ரெண்டு டைம் வேற மேஜிக் கேட்டு இருக்க.
ஐயோ! திரும்ப திரும்ப அத மேஜிக்ன்னு சொல்றீங்களே.
அதனால
சரியா அவார்ட சொல்லுங்க.
அதனால சின்ராசு மேஜிக் ஷோ. ஏன்னா கட்சிக்குள்ள மேஜிக் நடத்துறாரு எடப்பாடி.
ஆ சின்ராசுன்னு சொல்லியிருக்கீங்க. நாட்டாம கோச்சுக்குவாரு. ஆ.
நாட்டாமா இவர் வந்து சேலத்து சின்ராசுப்பா.
ஓகே. சரி.
ஆமா ஓகே, இந்த மேஜிக் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தோன்ற மேஜிக் எல்லாமே கமெண்ட்ல நீங்க பண்ணுங்க.
அ அவார்டு ஓகே. ஆ.
அந்த அந்த மேஜிக் எடுத்து நான் வந்து ஒரு நாள் ஷோல உங்க பேரை சொல்லிட்டு வந்து பண்ணி காட்ட தயாரா இருக்கேன்.
சரி.
நீ ஏன் நான் மேஜிக் மேஜிக் சொல்றப்போ அப்படின்னு என் மேஜிக் அவமானப்படுத்துறியா நீ?
இல்ல. சரி இருங்க. இந்த முடிச்சிருவோம். அப்புறம் போய் அது என்னன்னு பேசி பைசல் பண்ணிக்குவோம்.
இப்போ உனக்கு என்னன்னா ஷோ முடிச்சு இன்னும் ரெண்டு மேஜிக் பண்ணி காட்டுறோம், வந்து பார்த்துட்டு போ.
ஐயோ! நான் கிளம்புறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.